அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு தலைமுறையை வழி நடத்தணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு தலைவர்களா இருக்கிறவங்க, அந்த வழிகாட்டிகளா இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் என்பதற்கு மிக சரியான எடுத்துக்காட்டு அண்ணன் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் மிக சிறப்பா இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடக்கிற அந்த ஒரு காலச்சூழலும் சரியா வந்து எல்லாருக்கும் எடுத்து காட்டிட்டு தான் இருக்குது. அதுக்கு பல உதாரணங்களை வந்து நம்ம வந்து எடுத்து பேசலாம். ஆனா அதே சமயங்கள்ல நம்ம வந்து இப்போ எதை வந்து நம்ம இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கூட ஒரு விஷயம் பார்ப்போம். ஏன்னா ஆடு வளர்க்குறாங்கல்ல, அந்த ஆடு வளர்க்குறது வந்து அழகு பார்க்கறதுக்கு இல்லை அப்படின்ட்டு எங்க அம்மாச்சி சொல்லும். ஆனா அந்த சமயங்கள்ல அப்ப நமக்கு அந்த இது புரியாதுல்ல. ஆனா இன்னைக்கு அண்ணன் வேல்முருகன் பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருந்தாரு. சட்டமன்றத்துல அண்ணன் வேல்முருகனை வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி தாங்க செய்தியெல்லாம் வருது. அது என்ன நடந்துச்சுங்கிறத இப்ப நம்ம பார்ப்போமே. இன்னைக்கு அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் இருக்குல்ல, அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல ஆஹ் ஒரு விவாதம் வந்து இருக்குது. அந்த விவாதத்தை எடுத்ததை யார் எடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக இருக்கிற அண்ணன் ஜி கே மணி அவர்கள் அந்த ஒரு இதை வந்து எடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து எடுத்த அந்த விவாதத்தை வந்து என்னத்தை வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவாதிக்க வேணும்னு சொல்லி எழுப்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை நம்ம வந்து தமிழக அரசு எடுக்கணும், தமிழ்நாட்டு அரசு எடுக்கணும், அதுவும் தெலுங்கானாவில் எடுத்தது மாதிரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கான விவாதம் வருது. அந்த விவாதம் வந்து தமிழக அரசுக்கு இதுக்கான அதிகாரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதாங்க அந்த விவாதம். அந்த விவாதத்தோட அந்த ஒரு ஒருத்தவங்களா பேசுறாங்க. அந்த பேசும்போது இப்போ அண்ணன் ஜி கே மணி அவர்கள் பேசுறாங்க. அதே போல வந்து இங்க எதிர்கட்சி, அதை இப்போ ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் பேசுறாங்க. இவங்க இந்த வாக்குவாதங்கள் அந்த விவாதங்கள் வந்துகிட்டே இருக்கும்ல, அந்த விவாதங்கள் வந்துகிட்டு இருக்கும்போது அண்ணன் வேல்முருகன் என்ன செய்யறாங்க, நம்ம ரத்தம் அதுக்கு எப்போ இருந்தாலும் உண்மையிலேயே சொல்ல போனா அது சொல்லுவாங்கல்ல, ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்ன அந்த பாணியில சொல்லணும்னா ரைட் மேன் ராங் பார்ட்டின்னு கூட சொல்லலாம்னு தோணுது எனக்கு. ஆனா அதை வந்து சொன்னா என் தம்பிகளுக்கு வந்து கோபம் வரும். அதனால அதை கடந்து போய் நம்ம பார்ப்போமே. ஏன்னா நேற்று ஒரு தம்பி போட்டிருந்தாப்புலங்க, அதை இந்த இடத்துல நம்ம குறிப்பிடணும். அந்த கமாண்ட் இருக்குல்ல, அதை நான் வந்து படிப்பேன். என்னை வந்து திட்டி போட்டிருந்தா கூட அதை வந்து படிச்சு அதை பார்த்து நான் சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பேன். அது போல வந்து நல்ல விஷயங்கள் போ பேசுறாங்க இல்லை போடுறாங்க அப்படின்னா அதையும் நான் பார்ப்பேன். எல்லா கமெண்டையும் பார்ப்பேன். ஏன்னா அப்போ நம்ம வந்து எப்படி போடலாம், அடுத்து வந்து நான் இதை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம செய்தால் தம்பிகள் எப்படி ஏற்றுக்கிறாங்க, அண்ணன்மார்கள் வந்து என்ன சொல்றாங்க, அவங்க ஆலோசனைகள் சில பேர் வந்து அழைச்சி கூட சொல்றாங்க. ஆனா யாருமே இது வரைக்கும் நீ பேசுன தவறு அப்படின்னு சொல்லி வந்து நிறைய சொல்லல, முழுசா பார்த்தவங்க யாருமே. அது வரைக்கும் எனக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஊடகவியாளர்னா வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வளர்ந்து வந்துட்டு இருக்க நம்ம எக்காரணத்தை கொண்டும் ஏதாவது ஒரு தவறான கருத்துக்களை வந்து நம்ம பதிவு பண்ணிட்டு போயிடக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கிறேன்.
என்னோட சக ரத்தமா இருந்தாலும் இங்க என் மொழிக்கும் என் இனத்துக்கும் ஒரு யுத்தம் வருதுன்னா சத்தம் போடாம பொத்திக்கிட்டு இருந்தா அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கணுன்ற வேலை இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி நம்மளை வந்து வழி நடத்தினாரோ அந்த வழிகாட்டுதல் மிக சிறப்பாக வந்து செயல்பட்டு இருக்கிறங்கிறது தெரியுது. ஒவ்வொரு நாளும் சப்ஸ்கிரைபரும் வந்துகிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு வருவோமே. அப்போ ஒரு தம்பி ஒருத்தர் போட்டிருக்கிறாரு அந்த கமெண்ட்ல, அண்ணன் இங்க நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க திமுகவோட தலித், அவர் சொல்றாரு தலித் விங்கா, அதாவது தலித் பிரிவுனா அந்த திமுகவோட தலித் பிரிவுன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல, அது போல ஒரு பிரிவா தான் அவரும் செயல்படுறாராம். அதே போல இங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எப்படி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட தமிழ் தேசிய விங்கா. என் தம்பி அது போட்டிருந்த பார்த்தா ரொம்ப தம்பியா தான் இருப்பாங்க, ஏன்னா அவங்க ரொம்ப அழகா பேசுறாங்கல்ல, அதனால அந்த அந்த ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க அது அதை பார்க்கும்போது. ஆனா அதை வந்து நான் ஏத்துக்கிறேன் ஏத்துக்கலையாங்கிறத காலச்சூழல் தான் வந்து தெளிவுபடுத்தும். ஏன்னா இப்ப நம்ம வந்து இன்னைக்கு உள்ள காலங்கள்ல நம்ம வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா அண்ணன் சீட்டுக்காக அங்க போய் நின்னாரு அப்படின்னு வந்து நம்ம வந்து சொன்னாலும் கூட அண்ணன் சில சமயங்கள்ல வந்து அவங்கள காப்பாத்துற மாதிரி காப்பாத்தினாலும் கூட பேசுறாரு. ஆனா அவர் பேச பேசதாங்க தெரியும். சில பேர் நம்மகிட்ட சொல்றாங்கல்ல, ஆஹ் சீமான் வந்து வென்று போய் சட்டமன்றத்தில் ஒரு ஆளாக நின்று நின்று கூட மக்களுக்கான பிரச்சனையை பேச வேண்டாமா, naamtamilar கட்சி வந்து சட்டமன்றத்துக்குள்ள போக வேண்டாமா, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுனாச்சும் வாங்கி நீங்க போய் எதுவும் பேசினாதானே மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு செய்ய முடியும்னு பேசுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தெரியும். எப்படி தெரியும்? அண்ணன் வேல்முருகன் மாதிரி ஆட்கள் உள்ள போய் பேசி எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறத நம்ம சொல்லாம அவரே வந்து தன்னால முடியல அப்படிங்கிறத வந்து அவர் வந்து எடுத்து சொல்லி, அது வந்து ஒவ்வொரு நாளும் அந்த கூட்டத்தொடர் முடிஞ்சோடனே பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் வந்து எடுத்து சொல்லும் போது அப்ப சீமான் சொன்னது சரிதான்டா, சீமானோட இலக்கு சரிதான்டா, அவன் கிழக்கு வந்து விடுகிறதுக்காக உள்ள ஒரு சரியான பிள்ளடா அவன் அப்படிங்கிறது எங்களுக்கு முன்னத்தியர்களா இருக்கிற எங்க ஐயாமார்கள் எங்க அண்ணன்மார்கள் தினந்தோறும் பாக்குறாங்க. அதனால சீமானையும் naamtamilar கட்சி பிள்ளைகளையும் naamtamilar கட்சியுமே ஆதரிக்கிறாங்க. அது போல சூழல்ல இன்னைக்கு நடந்த விவாதம் சாதிவாரி கணக்கெடுப்பு வேணுமா வேண்டாமா, நடத்த முடியுமா முடியாதான ஒரு விவாதம். அதுல வந்து கோவப்பட்டு நம்ம ஐயா நம்மளோட முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல விஷயங்கள் வந்து இங்க தமிழ்நாட்டுல நடந்திருக்குங்க. இதே சட்டமன்றத்துல விவாதமும் கூட வந்திருக்குது. தமிழ்நாட்டுல பல விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ ஒரு உதாரணமா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நாள்ல வந்து இத்தனை உயிர்கள் வந்து அதுக்கு முன்னாடி வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததே கிடையாதுன்றான். அந்த அளவுக்கு கள்ளக்குறிச்சியில ச அந்த சாராயம், அந்த கள்ளச்சாராயம் அப்படிதானே சொல்லணும், கள்ளச்சாராயமோ என்னமோ அந்த சாராயத்தை குடிச்சு செத்து போயிட்டான். அதுக்கு சமயத்துல கூட ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த அளவுக்கு கோவப்பட்டது இல்லையா.
அதே போலதான் கனியாமூர் பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடம் அந்த தனியார் பள்ளிக்கூடத்துல நடந்த அந்த ஒரு சம்பவத்துல அவ்வளவு வித ஒரு கொந்தளிப்புகள் இருந்துச்சு, ஊடகங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு கூட வந்து நிதானத்தை இழக்காம இருந்தவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். இதெல்லாம் என் தம்பிகள் புரிஞ்சுக்கணும் நல்லா. வந்து எதுக்கு வந்து தினமும் இந்த செய்தித்தாளை பார்த்து நாங்க பண்ற செய்திகளை வந்து இதுல முக்கியமான செய்தி எடுத்து சொல்றோம்னா, இன்றைய செய்தி நாளைய வரலாறுன்னது முழுவதும் உண்மை. இதை நீங்க எடுத்துக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு தான் வருங்காலத்துல வந்து, வருங்காலம்னா என்ன, ஒரு வருஷத்துக்குள்ள ஒன்று பத்து மாசத்துக்குள்ள வந்து நீங்க வந்து அதை அழகா பகிர்ந்து இதை வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி அதை பகுப்பாய்வு செய்து நம்மளுக்கான வேலையை நம்ம வந்து பார்த்துடணும். அப்பதான் வந்து நமக்கான அதிகாரம் வரும். அன்னைக்கு கூட இவ்வளவு கோவப்படாத ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு பல விஷயங்கள் நடந்திருக்குங்க, ஒண்ணு ரெண்டு இல்லை, பல விஷயங்கள் நடந்தப்ப கூட இந்த அளவு கோவப்படாத ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து அதிக பிரசங்க தரமா பேசிட்டு இருக்கிறாரு நம்ம வேல்முருகன், அவர் மேல நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சபாநாயகர் இருக்கார்ல, முன்னாள் காங்கிரஸ் கட்சியில இருந்து வென்ற இன்னைக்கு வந்து நமக்கு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா சபாநாயகரா இருக்கிற நம்ம அப்பாவுட்ட வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றாங்க, அதிக பிரசங்க தரமா வந்து வேல்முருகன் பேசுறாரு, வேல்முருகன் மேல வந்து நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு இதா வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி நான் சொல்லுங்க, எங்க அண்ணன் வேல்முருகன் அண்ணன் வெளியில வந்து சொல்லுது. அதே போலதான் இதே சமயங்கள்ல நம்மளோட சேகர் பாபு இருக்காருல்ல, ஐயா சேகர் பாபு வந்து பேசிட்டாங்க, ஒருமையில வந்து என்னை வந்து பேசிட்டாங்க. இதே நீ என்ன நீனு எப்ப பார்த்தாலும் எல்லாம் தெரிஞ்சாப்புல வந்து முந்தி முந்திட்டு இருந்து வச்சு பேசிட்டு இருக்கிற நீனு முந்திரி கொட்டை மாதிரி பேசுற நீ அப்படின்னு சொல்லி அண்ணன், அதாவது நம்மளோட அண்ணன் வேல்முருகனை பேசியிருக்கிறாங்க. பேசணும்னு அண்ணன் வேல்முருகன் வந்து சரியான கோவம் வந்துடுச்சு. அண்ணன் வந்து நேரம் வந்து சபாநாயகருக்கு முன்னாடி நின்று, ஆஹ் ஏன்னா இங்க சனநாயகம் இருக்கு இந்த சட்டமன்றத்துல அப்படின்னு சொல்லி பல பேர் நம்புற மாதிரி அண்ணன் வந்து நம்பிக்கிட்டு, இல்லை நம்புற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு, இல்லை நமக்கு அதெல்லாம் வந்து காட்டுறதுக்காக வந்து சொல்லிக்கிட்டு அங்க முன்னாடி நின்று எனக்கு நேரத்தை கொடுங்க, எனக்கு இங்க வந்து எப்படி தெலுங்கானாவில் எப்படி வந்து அந்த அந்த சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள் எல்லாம் வந்து கட்டாயமா தெலுங்கு மொழி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களோ அதே போல தமிழ்நாட்டிலையும் வந்து கொண்டாடணும், அதுக்கு நான் பேசணும், அதுக்காக எனக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, எனக்கு வந்து பேசுறதுக்கு நேரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசியிருக்கிறாப்புல, ரொம்ப கேட்டிருக்கிறாப்புல, முழக்கம் எழுப்பி இருக்கிறாப்புல. அதுக்கு தாங்க இவங்க கோவப்பட்டாங்க. என்னடா வந்து தமிழுங்கிறான், தமிழ் மொழிங்கிறான், பள்ளிக்கூடத்தை கொண்டாந்து சேர்க்கணுங்கிறான், பள்ளிக்கூடத்துல இதெல்லாம் வந்து சேர்த்து அந்த கட்டாயமா ஆக்கணுங்கிறான், அந்த மாநிலத்துல உள்ளது என் செல்போன்ல இருக்குங்கிறான், இது என்ன இது மட்டும் இல்லாம சாதி வாரி கணக்கெடுப்பு எடுன்றான்னு கடுப்பாயிட்டாங்க. கடுப்பா என்ன செஞ்சுட்டாங்க, இவர் மேல நீங்க வந்து கடுமையான நடவடிக்கை எடுங்க, இது என்னது இது அதிக பிரசங்க தானே வந்து அப்படின்னு சொல்லி பேசுறாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கா இல்லையா?
ஏன் இவ்வளவு ஆண்டுகள் பல பிரச்சனைகள்ல இவ்வளவு கோபம் வராதவங்களுக்கு இப்ப ஏன் இந்த அளவுக்கு கோபம் வரணும், ஏன் வருதுன்னா அதை நான் சொல்லணுமா என்ன? நீங்க வந்து நீங்க வந்து கமெண்ட்ல போடுங்க எதுக்கு இவ்வளவு கோபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இதுக்கப்புறம் வச்சுங்க நம்ம அண்ணன்மார்கள் என்ன செய்யணும், சீமானை வந்து சிதைக்கிறதுக்கு உண்டான வேலையை நிப்பாட்டுங்க. நான் பகிரங்கமா சொல்றேன், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்பதற்காக வலியுறுத்தி நீங்க சட்டமன்றத்துல வாய்ப்பு கிடைக்கலங்கிறீங்க. நாங்க வந்து கெஞ்சி வந்து எனக்கு போற இடத்துல வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிற ஆட்கள் கிடையாது. ஆனா சட்டமன்ற மரபாக இருந்தாலும் அதை நான் வந்து குறை பேச விரும்பல. ஆனாலும் மக்கள் மன்றத்துல கேட்கறதுக்காக மக்களை திரட்டி எங்க அண்ணன் சீமான் சென்னையில் நடந்த கூட்டத்தன்னைக்கு நீங்க வந்து என்ன செய்தீங்க, அவங்களுக்கு வந்து அப்படிதான் சொல்லணும், அவங்களுக்கு வந்து இப்ப இந்த பாரு இந்த தமிழ் தேசியத்தை வந்து நான் தான் கொண்ட கொண்டாந்து காட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி திமுகவில் ஒரு நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காகயோ அதுக்காக கூட இருக்கலாம். அதுக்காக கூட இங்க நம்மள்ட்ட இருந்து போன சில பேர்களை கொண்டு போய் கட்சிகளை வந்து இணைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இங்க கூட்டம் நடத்துனீங்களே, அவங்க உங்களை இன்னைக்கு உங்களோட உணர்வை நம்மளோட உணர்வை எந்த அளவு மதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத உண்மையிலேயே என் தம்பி வந்து அந்த கமாண்ட்ல போட்டிருந்தான்ல, அந்த கமாண்ட்ல போட்ட அந்த தம்பி சொன்னது மாதிரி நீங்க இல்லை, நம்ம வந்து திமுகவோட தமிழ் தேசிய பிரிவு கிடையாது அப்படின்றத நீங்க நிரூபிக்கணும்னா வர தேர்தல் இருக்குல்ல, வர தேர்தல்ல ஏன்னா ஏற்கனவே நீங்க வந்து இதே போல வந்து பேசுவீங்க, திருப்பி அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த ஒரு கூட்டத்துல கூப்பிடுவாங்க, நாங்களும் திமுகவும் எங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லை, திமுகவில் இது மாதிரி ஒரு முதலமைச்சர் நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுவீங்க. ஏன்னா இதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்ல தொடர்ந்து, அதுக்காக தான் நம்ம வந்து பேசுறோம். நீங்க வருகிற தேர்தல்ல உண்மையிலே இன நலன் தான் முக்கியம், எனக்கு ஒத்த சீட்டு எனக்கு முக்கியம் கிடையாது, எனக்கு மக்கள் நலன் தான் முக்கியம்னா தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுதியா வந்து உருவாகும். அண்ணன் சீமானின் தலைமையில வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி உருவாகுங்கிற அந்த உண்மையான உணர்வாளர்கள் அவங்க சொல்லி வச்சிருக்க அந்த கணிப்பு வந்து இன்னைக்கு வந்து நாலு நாளும் வந்து தினந்தோறும் நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கு வந்து வலு சேர்க்கிற அளவுக்கு நீங்க வந்து பிரிக்கிறது அங்கேருந்து இழுக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள்கிட்ட நீங்க அங்க கொண்டு போறது எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு வைரக்கல் கிடையாது, எல்லாமே உப்புக்கல்லுங்கிறத எங்களுக்கு தெரியும். அது ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா உப்பா இருந்தாலும் நம்ம சோத்துலயோ இல்லையோ நம்ம கலந்துக்க தேவைப்படுதுல, அதனால எதையுமே நம்ம வந்து குறைச்சி பேசுறது கிடையாது. ஏன்னா வந்து அந்த அண்ணன்மார்களும் நம்ம கூட இருந்தவங்க, நீங்களும் நாங்கள் மதிக்கிற மிக மிகச்சிறந்த ஒரு ஆளுமையா உள்ளவங்க, நீங்களும் ஒரு ஆள். ஏன்னா நீங்கெல்லாம் போய் அங்க வந்து இப்பெல்லாம் பேசி அதுக்கு வந்து அவர்கள் என்ன பதில் தராங்க அப்படிங்கிற பார்த்தாதான் என் தம்பிமார்களுக்கு, ஏன் உங்க கட்சியில இருக்கவங்களுக்கே இன்னைக்கு திமுக எந்த அளவுக்கு வந்து தமிழ் தேசியத்தையும் தமிழர்களையும் தமிழ் மொழியையும் வஞ்சிக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். நீங்க சொல்றீங்கல்ல, பாராளுமன்றத்துல அங்க சபாநாயகர் முன்னாடி நின்று கத்தி முழக்கமிட்டு தனக்கான உரிமையை பேசுவது வந்து சனநாயகமா மதிக்கப்படுது. ஆனா இங்க தமிழ்நாட்டுல வந்து அது வந்து மதிக்கப்படுதா, மதிக்கப்படல, எனக்கு வந்து ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொல்றீங்க பாருங்க. அந்த விதம் எனக்கு பிடிக்கல.
ஏன்னா இவரோட, அதாவது நம்ம அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட குரலை கேட்டு அவர் எப்படி பேசினாரோ அதே போல தாங்க வந்து முதலமைச்சர் பேசினாரு. அது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குதுங்கன்னா, எங்க தலைவர் ஏற்கனவே இருந்தார் பாருங்க, அதான் எங்க தலைவர் நம்ம தலைவர், தானி தலைவர், தன்மான தலைவர் ஐயா கருணாநிதி அவர்கள் சொல்லுவாங்கல்ல, நாங்கள் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிறோம். எப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுல யுத்த சத்தத்துல ரத்த உறவுகள் கொத்து கொத்தா கொண்டு ஒழிக்கப்பட்ட போது நாங்க இப்ப அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறோம், இப்ப கடிதம் எழுதி இருக்கிறோம், இன்னும் நிறையா வந்து அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னாருல. அதே போல இது போல நீங்க பேசுறது இது போலவேதான் அதுவும் அது போலதான் இதுங்கிறதான் காட்டுது. அதனால அது வேண்டாம். ஒரு தம்பியா நான் சொல்றேன், அது வேண்டாம். உண்மையிலேயே ஒரு அக்கறை இருந்தது அப்படின்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. எந்த நேரத்துல அவங்க வந்து இதுக்கு முன்னாடி பல விவாதங்கள் நீங்க வச்சிருந்துருக்கீங்க, பல விவாதங்கள்ல நீங்க ஆனா பல முறை வந்து நீங்க வென்றவர்கள். நீங்க சொல்ல போனா ஆறு முறை வந்து தேர்தல் நின்று மூன்று முறை வென்ற ஆட்கள்ல நீங்க ஒரு ஆள், முக்கியமான ஆள். நீங்க அந்த அளவுக்கு வென்று சட்டமன்ற நடைமுறைகள் தெரிஞ்சு நிக்கிற நீங்க, உங்களுக்கு அவங்களால ஏதாவது வந்து உங்களால அவங்களுக்கு ஏதாவது வேணும், ஏதாவது ஆகும் போல இருக்கும்போது உங்கள்கிட்ட பேசிய பேச்சு என்ன, உங்களை வச்சு வழி நடத்திய அந்த நடத்தை என்ன, ஆனா இப்போ என்ன நடக்குது, இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க பாக்குறீங்களோ இல்லையோ, உங்கள்கிட்ட இருக்கிற உண்மையிலேயே தமிழ் தேசிய உணர்வாளர்கள், தமிழ் தேசிய தம்பிகள் யாராவது இருந்தாங்கன்னா இருப்பாங்கன்னு நான் உறுதியா நம்புறேன். அந்த தம்பிகள் புரிஞ்சுக்கணும், அண்ணன் சீமானின் வழிதான் நல்லது என்பது தெரிஞ்சுக்கணும். அண்ணன் சீமான் இதுக்காக தான் எப்பா நான் எவன்ட்டு கெஞ்சி போறவன் இல்லப்பா, ஒரு இலகுவான பாதை ஒண்ணு இருக்குது, அந்த பாதையில போயிருந்தோம்னா அந்த பாதை வந்து என்னோட பாதை இல்லை, ஏற்கனவே எவனோ ஒருத்தன் போட்ட பாதை, நானே ஒரு தனி பாதையை நான் போட்டு நான் நடக்கணுங்கிறதுக்காக தான் எவங்கிட்டையும் வந்து கெஞ்சாம, யார்கிட்டையும் ஒத்த சீட்டு ரெட்ட சீட்டுக்கு வந்து கையேந்தாம எங்களை மாதிரி எளிய பிள்ளைகளை வச்சு கட்சி நடத்தி இன்னைக்கும் சரி இதுக்கப்புறமும் சரி என்னைக்கும் சரி எவனோடையும் கூட்டணி கிடையாது. என்னோட கூட்டணி முழுவதுமே வந்து மிகப்பெரிய கூட்டணி, தமிழ் தேசிய கூட்டணி, என் தமிழ் மக்களோட கூட்டணி, ஒன்றிணைந்த இந்த மண்ணில் வாழுகிற அனைத்து மக்களோட கூட்டணி, அந்த மக்கள் கூட்டணி உறுதியா நாங்க வந்து வெல்லுவோம் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபதுல நிரூபிக்கிறதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் அரும்பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு துணையா இல்லாட்டினாலும் அவருக்கு இடையூறு பண்ணாம என் அண்ணன்மார்கள் என் தம்பிமார்கள் உறுதுணையா நில்லுங்க. இல்ல உங்க உங்க வேலையை பார்த்தாலும் கூட நமக்கான வேலையை பாருங்க. நமக்கான வேலையை பார்க்காம அவங்கள வந்து பாதுகாப்பு, அவங்கள வந்து நம்ம வந்து பாதுகாக்க பாதுகாத்துடலாம் அப்படிலாம் சொல்லி இருந்துட்டோம்னா என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். நான் ஏற்கனவே சொன்னதாங்க, ஆட்டை வளர்க்குறான்னு வச்சுக்கோங்க, அழகு பார்க்க வளர்க்க மாட்டான், அதை அடிச்சு சாப்பிட தான் வளர்ப்பான். அதே போலதான் இங்கே இன்னொரு ஆட்கள் நம்மளை வந்து பாராட்டி புகழ்ந்து நமக்கு ஒரு பதவி தாரேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வச்சிருக்கிறாங்கன்னா சும்மா வச்சிட மாட்டான்.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை என் தம்பிமார்கள் உணர்ந்துக்கங்க. உணர்ந்துகிட்டு அண்ணன் சீமானின் கரத்தை சிறப்பா வந்து உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி தான் நடை நடக்கணுங்கிறதுக்கு எல்லா வேலைகளையும் வந்து தெளிவா பார்க்கணும். யாரு கூடயும் நம்ம வந்து முரண்படணும்னு அவசியம் இல்லை. ஆனா அதே சமயங்கள்ல நம்ம சேர்ந்து போவோம், யாரோடையும் போய் நம்ம கரைஞ்சு போயிட வேண்டாம். அண்ணன் கரம் வந்து உறுதியா வந்து வலுப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை அண்ணன் சீமானின் அந்த சொல்படி கேட்டு நடந்து கட்சியை வந்து சிறப்பா வந்து நம்ம வந்து வழி நடத்துவோம். அண்ணன் சீமானின் இது செய்யல அது செய்யல அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் நம்ம வந்து எந்த வித முரண்பாடுகளும் இருக்க வேண்டாம். எப்போதும் நான் சொல்றேன், அதே வார்த்தை தான் சொல்றேன், தம்பிகள் பதறாம இருங்க, அதே சமயத்தில் சிதறாம இருங்க. உறுதியா நம்ம வெல்வோம். நமக்கான காலமும் களமும் தயாராகிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.